இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிற ராசி துலா ராசி. நம்ம தினமுமே பார்க்கக்கூடிய ராசியில் ஏழாவதாக வரக்கூடியது தான் இந்த துலா ராசி. இந்த துலா ராசியில் சித்திரை 3 4 பாதங்கள், சுவாதி 1 2 3 4 பாதங்கள், விசாகம் 1 2 3 பாதங்களும் இந்த துலா ராசியில் அடங்கும். இது வந்து ஒரு காற்று ராசி அப்படிங்கிறதுனால எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப இனிமையாக பழகக்கூடியவங்க, பாசிட்டிவான எண்ணங்களுக்கு சொந்தக்காரங்க அப்படின்னா இந்த துளாராசி என்பர்களை சொல்லலாம். பாசிட்டிவாக பேசுகிறது, பாசிட்டிவாக நடந்துக்கிறது, இது எல்லாமே இந்த துளாராசி என்பருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு குணம். அதே மாதிரி துளாராசி என்பர்கள் ரொம்ப இந்த காதல் விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்பிக்கை இல்லாத மாதிரியே செயல்படுவாங்க. நேசிக்கும் போது கூட இவங்க கரெக்டாக நம்பலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு சந்தேக மனப்பான்மையோடு பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே சமயம் காதல் கிரகமான சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்ததுனால வாழ்க்கையை ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் மன நிறைவோடு வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, ரொம்ப புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. எல்லாருக்குடைய வயசையும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் அந்த துளாராசி என்பவர்களுடைய வயதை கணிக்கவே முடியாது. ரொம்ப இளமையான தோற்றமுடையவர்களாக இந்த துளாராசி என்பவர்கள் இருப்பாங்க. இந்த துளாராசி என்பவர்கள் எந்த சூழ்நிலையுமே எடுத்த காரியத்தை முடிக்காமல் இருக்க மாட்டாங்க. இதை நாம் செஞ்சு ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா எப்பாடுபட்டாவது அந்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய ஒரு திறன் உள்ள நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த துளாராசி என்பர்களை சொல்லலாம். எல்லாரும் பெருமைப்படுற மாதிரி, பெருமையாக சொல்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த துளாராசி அப்படின்னு சொல்லலாம். தலைகணம் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. தலைகணம் இருக்காது, இருந்தாலும் உங்களுக்கு தலைகணமாக பேசுகிறது, தலைகணமாக நடந்துக்கிறது இதெல்லாம் இவங்களுக்கு பிடிக்காது. அன்பு, காதல், பாசம் இதெல்லாம் அதிகம் வைத்திருக்கக்கூடியவங்க இந்த துளாராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கையை ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் சமுதாயத்தின் மீது ஒரு அக்கறை உள்ள நபராகவும் ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படக்கூடிய ஒரு எளிமை மிகு நபராகவும் இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப எளிமையாக பழகக்கூடியவங்க, காற்றை போல் எல்லாருக்கிட்டையும் ரொம்ப இனிமையாக பேசக்கூடியவங்களும் இந்த துளாராசி என்பர்கள். சகர ஒரு விஷயத்தில் ஒரு சண்டை போடுறாங்க அப்படின்னா அவங்கள போய் சமரசம் பண்ணுறதெல்லாம் இந்த துளாராசி அன்பர்களை அடித்து கொள்ளவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப இனிமையாக ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் பேசி அந்த விஷயத்தை சமரசம் செஞ்சிருவாங்க இந்த துளாராசி என்பர்கள். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு ஈக்குவல் யாரும் இல்லைன்னே சொல்லலாம். ஏன்னா சமரசம் செய்கிறது அப்படிங்கிறது இந்த துளாராசி அன்பர்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். இந்த துளாராசி அன்பர்கள் ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல ரொம்ப தூய்மையாக இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். ஏன்னா ஒரு வீடாகட்டும், ஒரு தொழிலாகட்டும், வேலை செய்கிற இடமாகட்டும், எல்லா இடத்துலையுமே ரொம்ப தூய்மையாக இருக்கணும். உடுத்துகிற உடையாகட்டும் எல்லாத்தையுமே நீட்டாக பர்ஃபெக்டாக இருப்பாங்க இந்த துளாராசி அன்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? வருகின்ற 7 நாட்கள் சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா? இந்த பாதகமாக இருக்கிற விஷயத்தை எப்படி சாதகமாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள்.
நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க எந்த ஊரில் பிறந்தாங்க, அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து இதெல்லாம் வந்து எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த துளாராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற 7 நாட்களுடைய கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் ராகு பகவானும், ரண ருண ரோகஸ்தானத்தில் சுக்கிரன், கலஸ்தரஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும், அஷ்டமஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் கேது, அயனசயன போகஸ்தானத்தில் சந்திரன் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வெளியில் எங்கேயாவது பயணம் போகிறீங்க அப்படின்னா அந்த பயணங்கள் கூட நல்ல ஒரு லாபத்தை பெற்றுத்தரும். நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உதவிகரமாக இருப்பாங்க. பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. எதிர்பார்த்தபடி வருகின்ற நாட்களில் மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சொத்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் முயற்சி பண்ணுற விஷயம் சாதகமாக அமையும். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த நாட்களாக வருகின்ற 7 நாட்களும் அமைந்திருக்கு. இதுவரை தோய்ந்து போய் விட்ட ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சி வெற்றியாகும், லாபம் அதிகரிக்கும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் கூட ஒரு பதவி உயர்வு வேணும், சம்பள உயர்வு வேணும் அப்படின்னு சொல்லி நீண்ட காலமாக போராடிட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களை தேடி வரும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணாமலே இதெல்லாம் தேடி வரும். நீங்கள் ரொம்ப மகிழ்வாக இருக்க போகிறீங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். யாரெல்லாம் உங்களை கிட்ட பகை பாராட்டினாங்களோ அவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் வந்து நட்பு பாராட்டுவாங்க. பெண்களை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயத்தையுமே திட்டமிட்டு முடிவெடுங்க. திட்டமிட்டு செய்கிற ஒவ்வொரு விஷயம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் மகிழ்வான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் கரெக்டாக நீங்கள் செயல்படலை அப்படிங்கிற மாதிரி வீண் பழி வந்திருக்கும். அந்த பழியெல்லாம் இருக்க போகிறீங்க. வேலையில் கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் இதுனா வரையிலும் நீங்கள் சந்திச்சிருந்திருப்பீங்க. அந்த இடர்பாடுகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்கள் பணி சுமை படிப்படியாக குறையும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் உங்களை தேடி வரும். அதே மாதிரி தொண்டர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. சக மாணவர்கள் மத்தியில் கூட நல்ல ஒரு பெயர் புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நிறைய நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் கிடைப்பாங்க. தேர்வு முடிவுகளுக்காக காத்துட்டு இருக்கிற மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. துலா ராசியில் சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் மகிழ்வான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். முக்கிய பொறுப்புகள் உங்ககிட்ட ஒப்படைப்பாங்க. அந்த பொறுப்புகளை கரெக்டாக செய்து முடிப்பீங்க. அதனால் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. வியாபாரத்தில் அந்த பின்தங்கிய நிலையெல்லாம் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். நீங்கள் முயற்சி செய்து நல்ல ஒரு முன்னேற்றத்தில் கொண்டுட்டு வருவீங்க. ஒரு புதிய பாதையில் அடி எடுத்து வைப்பீங்க. அதனால் வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக அமைந்திருக்கு. பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. புதிய தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இந்த டைமில் அதிகமாக வரும். தொடங்கக்கூடிய வாய்ப்பும் ஒரு சிலருக்கு அமையும். குறைந்த முதலீட்டில் தொழில் தொடங்குங்க, நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் மகிழ்வான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையும் நல்ல ஒரு மகிழ்வும் மிகுந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்துலையுமே நீங்கள் இறங்கும் போது கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லுங்க. வாதாட வேண்டாம். இது கரெக்டு தான், இது கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி வாதாடுவீங்க. அது ஒரு சில இடத்துல உங்களுக்கு கெட்ட பேரை வாங்கி கொடுத்துரும். அதனால் இந்த காலகட்டத்தில் வாதாட வேண்டாம். வாதாடி வாதாடி கெட்ட பேர் கிடைத்தது மட்டும்தான் மிச்சமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் இந்த வாதாடுறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க உங்களுடைய தந்தையாரோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வேலை சார்ந்த விஷயத்தில் கூட கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவங்களை நம்பி முழுதாக எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம். கொஞ்சம் நீங்கள் உங்களுடைய மேற்பார்வையில் எல்லாத்தையும் வச்சுக்கிறது ரொம்பவும் நல்லது. விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வேலையில் இருந்த அந்த வேலை பளு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இதுனா வரையிலும் வேலையில் கொஞ்சம் முன்னேற்றம் இல்லாமல் சுறுசுறுப்பு இல்லாமல் இருந்திருப்பீங்க. அந்த நிலை வந்து மாறும். இனிமேல் ஒவ்வொரு இடத்துலையும் ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. ரொம்ப தெளிவாக முடிவெடுப்பீங்க.
ரொம்ப ஆர்வமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரும். வெளிநாட்டுக்கு போகலாம், வெளிநாட்டில் போய் படிக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் காத்துட்ருக்கீங்க. உங்களுடைய நீண்ட நாள் கனவு இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். நல்ல செய்தி உங்களை தேடி வரும். நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே வெளிநாட்டில் வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் வெளிநாட்டில் படிக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. அந்த செய்தியெல்லாம் உங்களை தேடி வர இருக்குது. வியாபாரத்தில் கூட நெடுங்காலமாக ஒரு தீராத கடன் பிரச்சனை இருந்திருக்கும். அந்த கடன் பிரச்சனை இந்த காலகட்டத்தில் தீரும். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப சுறுசுறுப்பாகவும் ரொம்ப மகிழ்வாகவும் வருகின்ற வாரத்தில் நீங்கள் செயல்பட போகிறீங்க. இன்னும் எங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, மகிழ்வு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க அன்னை மகாலட்சுமியை வழிபட்டுக்கிட்டு வாங்க. அன்னை மகாலட்சுமிக்கு மஞ்சள் வஸ்திரம் அர்ப்பணித்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. அர்ச்சனை செய்து வழிபடுறது இன்னும் சிறப்பு. வெள்ளிக்கிழமையில போய் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்கள் அந்த துளாராசி அன்பர்களுக்கு அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.